அரங்கரும் அடியேனும் ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பொருள் செயல் வகை. இல்லாரை எல்லாரும் வெல்லுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. எத்தனை அறிவு இருந்தும் குணம் இருந்தும் தகுதி இருந்தாலும் பொருளை பெறாது போனால் இவ்வுலகத்தார் இகழ்வார்கள். பொருளை மட்டும் மதிப்பதால் பொருளை பெற்றிருப்பவனுக்கும் சிறப்பு செய்வார்கள். உண்மை உயர் ஞானம் என்ற அறிவிற்கு ஞானப்பாலை ஊட்டுவதே குருவின் உன்னத சேவை என்ற ஆறுமுகப் பெருமானே. இந்த திருக்குறளின் பொருளை திருவள்ளுவ பெருமான் இரண்டு விதமாக உணர்த்தியுள்ளார். அதாவது மனிதனின் கீழான ஈர்ப்பு நிலை எப்படி இருக்கும்? பொருள் உள்ளவரையே சிறப்பு என்று எண்ணுவர். மகான்களின் மேலான ஈர்ப்பு நிலை அவனிடத்தில் பொருளே இல்லை என்றாலும் அவன் பெற்றிருக்கும் குணத்தை சிறப்பான பொருளாக கருதி அவனை மேலும் உயர்த்தி அருள் புரிந்து ஞானவானாக, தர்மவானாக, பண்பாளனாக ஆளாக்குவார்கள். ஏனெனில் பொருள் நிலையானது அல்ல என்ற உண்மை அவர்களுக்கு புலப்படும். தனது ஞான விழி அருட்பார்வையால் அனைத்தையும் அளப்பர். சூட்சம ஒளி சரீரம் பெற்றவரை குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மனக்குழப்பத்தின் போது நேரடி விளக்கம் கிட்டாது. வரப்போகின்ற துன்பத்தை உணர்த்தினாலும் அதை அனைவராலும் உணர முடியாது. உடலோடு இருக்கும் குருவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு உபதேசம் நேரடியாக பெறுவதால் தெளிவான ஞான அறிவு விரைந்து உண்டாகிவிடும். ஏனென்றால் வழிகாட்ட, தனது குழப்பத்தை தெளிவுபடுத்த அவருடனே சேர்ந்து பயணிப்பதுவே அதற்கு காரணம். செயற்கையிலும் வழிகாட்டக்கூடிய சாதனம் உள்ளதுதான். ஆனால் அந்த சாதனத்தை சரியாக பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டுமே. அதாவது ஞான அறிவை நேரடியாக கூறுவதையே நம்மால் உணரவும் அறியவும் முடியாத போது சூட்சம ஒளி தேகத்தில் இருக்கும் மகான்களின் உணர்வை எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும்? ஆனால் மாந்தர்கள் தெளிவில் குழப்பத்தையும் குழப்பத்தில் தெளிவையும் உணர்வதாக எண்ணி அறியாமையில் வாழ்கின்றார்கள். மகான்களுக்குள் பேதம் இல்லை. அவர்களை வழிபடும் நாமும் பேதம் பார்க்காத அவரது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தையும் சன்மார்க்கத்தையும் ஒன்று என்று எண்ணி வாழ்கின்றார்கள் என்கின்றார்கள் மகான்கள். வள்ளல் மலரடி சரணம் சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.